மங்கை மார் இருவர் கூடி அம்மா சுபத்திரை தேவி நானே. அண்ணா ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல், ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல் அம்மா சுபத்திரை தேவி நானே.
போடு அப்படியே.
அல்லடி அம்மா
ஆமா
நான் சுபத்திரை தேவி நானே. அண்ணன் நடையலாகி பின்ன கூழுங்க அம்மா பின்ன கூழுங்க அண்ணன் நடையலாகி சுபத்திரை தேவி.
அம்மா.
அண்ணா
ஓய்
ஊம்பரை என்ன?
செய்யுங்க, விட்டுட்டா அப்படியும் சலுப்பா இருக்குதாம்மா.
செய்யறதுப்ப
இல்லம்மா, உன்னுடைய பெயர் என்ன?
அண்ணா
வை.
ஓய்
என்னுடைய பெயரு அழகு சுபத்திரை.
ஆ
ஆ அழகு சுபத்திரை.
ம்
அப்படி சுபத்திரை தேவியாக இருந்தால் உன் தாய் தந்தை யாரும் பிறப்பு வளர்க்கணுமா?
இருந்தாலும் அண்ணா என்னை 10 மாதம் 300 நாள்
ஓ, 10 மாதம் 300 நாள். என்ன பெத்த அம்மாளுக்கு வாழே
என்ன பெத்த அடு
வாழை 200 என்ன பெத்தா அம்
200. என்ன பெத்த அம்மாளுக்கு
ஏ ஏடா செத்து போனவங்களுக்கா மாரடிக்கிற தாயாளி
இதைத்தாங்க சொன்ன என்ன பெத்த அப்படின்னு.
ஆனா அது இல்ல, நான் யாருடைய அம்சியால் பிறந்தவன்.
ஒப்பை மிசியில பிறந்திருப்பேன்.
இம்சலடா அம்சம் அம்சம்
அட யாருடைய அம்சத்தினால் பிறந்த அவள்?
அண்ணா என்னை 10 மாதம் 300 நாள் 3000 தசவ நாடி என்னை ராரி ராரி என்று தூரி தூரி என்று
லாரி லாரி என்று டெம்போ டெம்போ என்று.
பஸ் பஸ்ன்னு
டெம்பா டெம்பாவா
இதுதான் லாரி லாரி.
டெம்பாவில் போறது பொம்பளையா?
அடா தூக்குல தொட்டில் ஆட்டுறத ஆரியாரா தூர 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 ஜமாட்டு.
தாலாட்டு எப்படி? அடியா என்னை 10 மாதம்
பாருப்பா, ஒரு நேரம் போடுப்பா. அவுசியில நிறுத்திட்டு ஆடுறான் பாரு, அந்த கல்லு இல்லாத இடத்துல.
இல்லையே, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு பண்றது.
அப்படியே பையன்
அடியா என்ன தான் சுமந்தி என தாயாரோ அம்மம்மா சொல்வனடி.
அப்படி நடந்தாதான் அந்த இருக்குது இந்த இடத்துல கல்லுன்னா
என்னை இன்றெடுத்த
பாப்பா.
அம்மா ரோகிணியா அடியே என் தாயார் அம்மா இருக்காங்க. அம்மா அந்த வாசுதேவ என்ன பெத்தெடுத்த அம்மம்மா என் தந்தை யாரு?
அம்மம்மா.
அண்ணா,
ஓய் ஓய்.
என்னுடைய தாயோ ரேவதி அம்மையார்.
அட தாயார் ரேவதி, உன் தந்தையார்?
ஆமா. தந்தையாரோ வசுதேவன்.
அட வசுதேவ மன்னன்.
வசுதேவனுக்கும் ரேவதி அம்மையாருக்கும் அண்ணா அடியே
வசுதேவனுக்கு ஓய் ஓய்.
என்னடி இப்படி இழுக்குது? அப்படி நான் பிறந்து அம்மா அழகான ஒரு பெண் குழந்தை நான் பிறந்தேன் அல்லவா?
பிறந்து அம்மா ஆமா.
என்னோட உடன்பிறப்பு நாங்கள் யார் யார் பிறந்தோம்?
யார் யார் பிறந்தீங்க?
எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர் ஆயா?
நீ விரல விடுறியா?
விரல விட மாட்டேன், 5 விரலையும் விடுறேன்.
என்ன சொல்ற?
அட இல்லம்மா, எண்ணிக்கையில
அடி கூடி நல்ல பிறந்தவரே பிறந்தவரே.
அப்படி
அப்படி போடு போடு அப்படி. ஆமா வேண்டாம் அப்படி.
இடம் மண்டா போட்டு வச்சிருக்கிறேன்.
நாங்க சரியாக நாங்க பேரு என் உடன் பிறப்பு கூடி பிறந்ததொரு குணமுள்ள உடன் பிறப்பு, சேர்ந்து பிறந்ததொரு செல்லமான உடன் பிறப்பு, என் உடன் பிறப்பு அம்மம்மா சொல்வேனடி.
ஆமா என்ன அப்படி
அண்ணா அம்மா அந்த பலராம அம்மம்மா பிறந்தாராடி எங்க அண்ணன். அண்ணா என்னோட உடன்பிறப்பு.
அம்மா யார் யாருமா?
நாங்க சரியாக 4 பேர் பிறந்தோம்.
4 பேர்.
ஆமா.
உன் பெயர் சூத்தல
ஏ ஊத்துலியா?
சுபத்திரை.
படிக்கணும் என்னைக்கும்.
அழகு சுபத்திரை, அழகுள்ள ஒரு பான்மதி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணும்
சுபத்திரை உன்னை விட அழகுள்ள ஒரு பான்மதி என்று சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு.
பலராம தேவரும்.
ஓ, பலராம தேவடு.
தேவர் தேவர்
தேவுடா
அட பலராம தேவரு.
ஆமா.
தேவர்.
எங்க அண்ணன் மாயக்கண்ணன்.
மாயக்கண்ணன்.
ஆமா. அந்த எம்பெருமான் எங்களுடைய அண்ணன்.
பகவானுடைய தங்கையா?
அப்போ நாங்க சரியாக 4 பேர் பிறந்தோம்.
4 பேரு. ஸ்ரீ எம்பெருமா கண்ணன், பலராமுடு,
பலராமன்,
பலராமன், சுபத்திரை, பான்மதி என்ற பிறந்துருவா. சரிமா?
அப்படி பிறந்து அம்மா அந்த குழந்தை அதாவது சூஸ்திரமா ஒரு பார்வை பார்த்துதான்.
பிறந்து ஓய் பிறந்த உடனே சூஸ்திரமா
ஆமா, யாருக்குமே தெரியாதான்.
பார்வை.
ஆமா,
அப்புறம் பார்வையே தெரியல, உனக்கு எப்படி தெரியும்? தெரியல, நீ யாருக்குமே
இல்லையே அந்த குழந்தைக்கு தெரியுமா? அப்போ அழகா சூஸ்திரமா ஒரு குழந்தை இப்படி பாக்குதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அழகான எனக்கு சுபத்திரை என்று எனக்கு பேர் வைத்தாங்க.
பாரா நான் பல்லாங்கிறவன்.
அடே கண்டவன நாம்பெல்லாங்கிற மக்காண்டவன ஓத்தவள செய்யட்டும் செய்யட்டும், உடம்புக்கு நல்லது.
சே அப்பா
சூஸ்திரமா பார்வையிட்டதுனால சுபத்திரை.
சுமத்திரன்னு வச்சுக்கிறாங்கடா. உங்களுதெல்லாம் கந்தாயி, முருவாயி, கற்பாயி, வெள்ளாச்சின்னு வைக்கிறாங்க.
இது வரைக்கும் நான் அந்த ரகசியத்தை காதுல கேட்டது
எப்பரா சண்டாளா, இதெல்லாம் எப்பரா மறக்கிறது?
அதுதானப்பா.
மழை ஒக்கா.
அப்படி சுபத்திரையாக பிறந்து யாருக்குமா கல்யாணம் செஞ்சாங்க?
இந்த சத்தி வர சொல்றேன்.
அண்ணா கல்லானால கணவன், புல்லானால புருஷன்.
உன் மாலையிட்ட மணவாளன் யாரு?
கற்புடைய மங்கைகள் கணவனுடைய பேரை சொன்னா கணவனுக்கு ஆயுள் குறையுமடியே, ஆயுள் குறையும்.
ஆயில் குறைஞ்சா ஒரு 25 ரூபாய்க்கு சேர்த்து அடிச்சுக்கிறது.
என்ன
வண்டிக்கு போடுற ஆயிலா?
என்ன
ஆயில்னா வயசு.
ஆயுசு ஆயுசு இது ஆயில், அது ஆயுசு.
ஆயுஸ் ஆயுஸ்.
ஆயுசு குறையுமா?
ஆ
சீக்கிரம் செத்து போயிறாங்களா? கொண்டாட்டி பேர் சொன்னாவா?
ஆயுசு குறைஞ்சிரும்.
ஐஸ் குறைஞ்சிரும்.
ஐஸ் இல்லடா, வாய்ஸ்.
ஆ அட ஆயுசு.
ஆயுசு உருவி போயிடும்.
ஆயில்னா ஆயிலுங்கிறான், ஆயுசுன்னா ஐஸுங்கிறான். ஏ ஏடா திமிரு புண்டவனு.
அப்படி ஆயில் குறைஞ்சிரும்.
அவரே பரவாயில்ல, நீங்க என்ன போங்க.
ஆ வை
அண்ணா என்னை யார் திருமணம் செய்தாங்க?
என்ன ஆச்சா?
பருதி தாலி,
தாலிக்குது தெரியலையா?
எனக்கு தாலி இதுதான் தாலியா?
தாலிங்கிறது அதுதான்.
இது எந்த ஜாதி கட்டுற தாலியாயா?
ஓ
திருப்பி பார்த்தா செருப்பு தோல் மாதிரி தெரியுது.
இப்படி எல்லாமே கேள்வி கேட்பேன்.
இங்க இருக்குது. அம்மா எனக்கு மேல முடிந்ததாரே. அம்மம்மா அடி மண்ண வர கொள்வனடி கோமாளி அண்ணா. அடி அண்ணா அம்மம்மா அம்மம்மா அப்படி போடு. என்ன அந்த அர்ஜுன மலையத்தி என்ன மனம் முடித்த அண்ணா என்னுடைய புருஷன்.
அம்மா
ஓய் அடியே,
உன்னை கண்ண ஆழம் செஞ்சவர் யாருமா?
என்னுடைய கணவரோ ஆளாள அழகு மன்னன் அர்ஜுனன் என்னை திருமணம் செய்தாங்க.
அர்ஜுன மகாராஜ.
ஆமாடி.
அப்படி அர்ஜுன திருமணம் செய்து ஏதாவது குழந்தைங்க இருக்குதா தாயி?
அம்மா அப்படி திருமணம் செய்து ஆசைக்கும் அன்புக்கும் நான் ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
பையன் பேர் என்ன?
என்னுடைய மகன் பேர் என்ன? வீர அபிமன்னன்.
அட வீர அபிமன்யு. சரிம்மா.
அப்படி அழகான ஒரு குழந்தையை பெற்றெடுத்தேன்.
பெற்றெடுத்து
நான் ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்து
ஒரு மகனை பெற்று வீர அபிமன்னனை பெற்று
ஆனகுந்தி மாநகரத்தில் நான் சுகமாக வாழ்ந்து வரனா.
ஆமா.
நான் என்னடி ஆசையை கண்டேன் கண்ணம்மா.
உன் மகன் என்னமானா?
நான் ஐயோ நான் என்ன செய்வேன் தெய்வமே, எந்த தெய்வமே அம்மா கண்ணம்மா. நான் ஆசைக்கு பட்டெடுத்த எந்த தெய்வமே, நான் என்ன செய்வனோ அண்ணா. அம்மா ஒரு மகனா நான் அளந்தேன் அண்ணா, என் தெய்வமே நான் என்ன செய்வேன்? என் மகன் மாண்டானடி.
பாவம்.
அம்மனா பிள்ளையே அம்மா அம்மன பாவியானே ஐயோ ஒரு மகனே அம்மம்மா நான் இழந்து அம்மா கண்ணம்மா.
அம்மம்மா வை
ஏ ஆசைக்கும் அன்புக்கும் ஒரே மகனை பெற்றெடுத்து அபிமன்னனை என் மகன் என்னை விட்டு பிரிந்தானடி.
வெட்டடித்து ஏன் என்ன காரணம்? என்னம்மா காரணம்? எதில் கிட்டிக்கிட்டா?
அடியே பாட இந்த நாட்டுக்காக ஆசை வைத்து, ஆமா இந்த நாட்டுக்காக இந்த மண்ணுக்காக ஆசை வைத்து நான்கு பக்கம் நான்முக சண்டை அமைத்து மார்கை மார்கால் வாங்கினாங்க.
வை வாழு மண்ணுக்காக. ஆ ஆ ஆ ஆ ஆ அடடா, 18 நாள் சண்டையில 13ஆம் நாள் சண்டை.
ஆமா,
அந்த 13ஆம் நாள் சண்டையில பத்மியுடன் கட்டி உன் மகனே
பத்ம பணியில கொண்டுட்டாங்க.
கொன்னுட்டாங்க.
என் மகனை மாண்டு விட்டான், மடிஞ்சிட்டான்.
அடாடா. ஆ ஆ
அதுக்கு பிறகு எனக்கு ஆறுதலாக என் கணவர் ஒரு வார்த்தை சொல்வார்.
என்னன்னு?
அளவு வேண்டாமா, இதுவெல்லாம் விதி வேஷம் நடந்து விட்டது, ஒருபோது அழுக வேண்டாம் அப்படின்னு எனக்கு
ஆ விதி வச்சோம். ஆ
உனக்கு நானு, எனக்கு நீ அப்படி.
ஆதரவு சொல்வார்.
சரி.
அவருக்கு ஆதரவு நான் சொல்வேன்.
ஆ
இப்படியே நான் எங்களுடைய நாட்டில் இருக்கிறோம்.
சரி.
கண்ணம்மா, இன்று நீ வந்த விஷயம்
அம்மா ஏதோ காரணமாக உன் கணவர் அழைத்திருக்கிறாருமா?
அப்படியா?
ஆமா.
வா போலாம்.